Muyarchi KK YouTube நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு படத்தை பற்றி விமர்சனம் பண்ண நம்ம ஸ்டுடியோக்கு ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் பேச போகிறார்.
வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற படம் கங்குவா கங்குவா கங்குவா. இந்த படத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இந்த படத்தில் நடிக்கிறவங்க மியூசிக் டைரக்டர், அப்புறம் டைரக்டர், ப்ரொடியூசர் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால் இந்த கதைக்கு நம்ம போயிடலாம். இந்த கதை ஒரு 3 குழுக்குள் நடக்கிற ஒரு காட்டு கதை. இந்த காட்டில் சூர்யா ஒரு குழுவும் மற்ற 2 வில்லன் குழுவும் இருக்குது. அவங்க தந்திரமாக சூர்யாவோட குழுவில் இருக்கிறவங்கள, அதாவது அந்த ஊரில் இருக்கிறவங்கள தந்திரமாக கூப்பிட்டுன்னு போய் ஒரு 1000 பேரை நடு காட்டில் வெட்டி சாச்சிடுறாங்க. அதுக்கான கூலி 2 தங்க காசு. இதை வாங்கினவர் நடராஜ். இதை தெரிஞ்சுக்கின சூர்யா அவரை இட்டுன்னு வந்து கட்டி போட்டு உயிரோடு எரிக்கிறாரு. இதை பார்த்த அவன் மனைவியும் குழந்தையும் அதையே எரியிற நெருப்பில் உடன்கட்டை ஏற ஓடுறாங்க. அப்போது சூர்யா குழந்தைய பிடிச்சிக்கிறாரு. மனைவி, அதாவது வில்லனோட மனைவி நெருப்பில் எரிஞ்சு சாம்பலாயிடுறாங்க. இதை பார்த்த சூர்யா, இந்த குழந்தை அனாதையாக இருக்குதே, இந்த குழந்தைக்கு நான் தான் தகப்பன் என்று கத்துறாரு. ஆனால் அந்த குழந்தையோ சூர்யாவை பழிவாங்க துடிக்குது. இது தாங்க கதை. இந்த கதையை எவ்வளோ பிரம்மாண்டமாக எடுக்கணுமோ அவ்வளோ எடுத்திருக்காரு. ஏன் நீங்கள் இந்த படத்தை பற்றி தப்பான விமர்சனம் சொல்கிறீங்க? ஒரு கிராமத்தில் 1000 பேர் செத்தா என்ன அமைதியாவாக இருப்பாங்க? கூச்சல் போடுவாங்கல்ல. ஹாலிவுட்டில் நல்ல நல்ல படங்கள் வருது, அது கதையே தெரியாமல் கைத்தட்டுறீங்களே, ஆஹா ஓன்னு புகழ்றீங்களே. ஏன் தமிழ் படத்தில் இப்படி எடுத்தா ஏன் திட்டுறீங்க, விமர்சனம் பண்ணுறீங்க? படத்தில் எவ்வளோ உழைச்சிருக்காங்க. ஃபெயிலியர் ஆகணும்னா இந்த படத்தை எடுத்திருப்பாங்க. நன்றி, வணக்கம்.
கேட்டிங்களா நேயர்களே? ஒரு படத்தை விமர்சனம் பண்ணும்போது அதில் உழைச்சவங்களை பற்றி நம்ம பார்த்துக்கணும். நல்லா இல்லைன்னா நம்மளே பார்க்க போகிறதில்ல. மேலும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.